எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலை உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும், நீங்கள் எந்த மாதிரி டிராக்டர் தேடிட்டு இருக்கீங்கன்னு இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டரை உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி நம்ம வீடியோவாக போடலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் எங்கேயுமே கிடையாதுங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50லேருந்து 60% கண்டிஷன் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, ஃப்ரண்டில் பம்பரு, டாப்பு, ஹுக்கு பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்ல கிளச்சு கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம அக்ரிடெக் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,75,000 கேட்குறாருங்க. மகேந்திரா டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.